விஜய் காவேரி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே நம்ம காவேரி ரொம்பவே கேஷுவலாக இருக்கிறாங்க. அதை பார்த்த கங்காவுக்கு கோவம் தான் வருது. காவேரியை போட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. எப்போ தான் வருவாங்க, அப்படி எங்கே தான் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு கங்காவை வந்து சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. அக்கா கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்கக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணிகிட்ருக்குற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி நடந்த எல்லா விஷயத்தையுமே சாந்தி கிட்ட கால் பண்ணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீடு மறுபடியுமே திரம் திரும்ப கிடச்சிருச்சு, இது எல்லாத்துக்கும் காரணமும் காவேரி புருஷன் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே விஜய் ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. இதை கேட்க கேட்க நம்ம காவேரிக்கு அப்படியே மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எப்போதும் போல் பொறாமையில தான் இந்த கங்கா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே நிவின் குமரன் வந்துடுறாங்க. வந்ததை பார்த்துட்டு காவேரி இருந்துக்கிட்டு அக்கா இந்தா மாமா வந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே கங்கா ரொம்பவே முறைச்சிட்டு நிற்கிறாங்க. கங்காவை பார்த்துட்டு நம்ம குமரனுக்கு பயமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட குமரன் வெளியே காட்டிக்காமல் இருக்கிறாரு. எல்லாத்துக்கும் நம்ம விஜய் தான்ப்பா காரணம். விஜய் பக்கத்தில் இருக்கிற வரையும் எல்லாருமே ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. ஏன்னா குமரனை கூட நம்ம விஜய் வந்து ரொம்பவே மாற்றிட்டாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரனை பிடிச்சி திட்டுறாங்க. இப்போ எங்கே தான் போனீங்க இவ்வளோ நே கோவப்படாத கங்கா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வேணாமா, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, கோச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை அப்படி சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய்கிட்ட நம்ம சாரதாம்மா ரொம்பவே எமோஷ்னல் ஆகி கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. அந்த பத்திரத்தை கொண்டு போயிட்டு நம்ம விஜய் கையில் கொடுத்து இது இதுக்காக என் வீட்டுக்காரர் ரொம்பவே கஷ்டப்பட்டார், அந்த வீடு கட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அதை கெட்டினாரு, இதுக்கப்புறம் அந்த வீடு எனக்கு இல்லாமையே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வந்து கவலைப்பட்டு இருந்தேன்ப்பா. தூ நைட்டு தூக்கம் கூட வராது, இதை நான் கொஞ்சம் கூட வெளியே காட்டிக்கலை, நம்ம கஷ்டப்பட்டால் பிள்ளைங்களும் வருத்தப்படுங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது மறுபடியுமே உங்களால் எனக்கு திரும்பி கிடைச்சதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே நம்ம விஜய் காலடியில் உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம விஜய் சமாதானப்படுத்துகிறாங்க. அத்தை எதுக்காக அத்தை இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அதான் நான் தான் இருக்கிறேன் இல்லைங்க அத்தை, இதுக்கப்புறம் உங்களை எதுக்காகவும் நான் கஷ்டப்பட விட மாட்டேன். நீங்கள் என்கிட்ட சொல்லும்போது எனக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அந்த வீட்டு மேலே நீங்கள் எவ்வளோ உயிர் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் த எப்படினாலும் அந்த வீட்டை அந்த பசுபதி கிட்டேருந்து உங்களுக்கு திரும்பி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். அதே மாதிரி பண்ணிட்டேன் த. இப்போது எனக்கு அப்படியே மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னப்பா எப்படி கேட்குற, பயங்கர சந்தோஷத்தில் நான் இருக்கிறேன். அந்த வீடு இருந்து என் கூட இருந்தால் என் வீட்டுக்காரர் என் கூட இருக்கிற மாதிரி. இப்போதைக்கு அந்த வீட்டில் நம்மளால் இருக்க முடியலை, அவ்வளோதான். மற்றபடி எப்போதுமே என் நினப்பு அங்கே தான் இருக்குது. ஏன்னா அங்கே தான் என்னோட வாழ்க்கை எல்லாமே தொடங்குனது, என் வீட்டுக்காரோட ஒவ்வொரு நினைவுமே அங்கே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. இங்கே நம்ம சாரதாவை விஜய் வந்து ரொம்பவே சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அத்தை, இதுக்கப்புறம் நீங்கள் எதுக்காகவும் கண் கலங்கக்கூடாது. விஜய் உங்கள் கூட இருக்கிற வரையும் கண்டிப்பாக உங்களை கஷ்டப்பட விட மாட்டான், சரிங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் சாரதாமாவும் பேசுகிறத பார்த்துட்டு அப்படியே அவங்களுமே அவ்வளோ ஒரு இதில் சந்தோஷத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் கங்காவுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கலங்க. இந்த கங்கா என்ன ஒரு கேரக்டர்னே தெரியல, வர வர ரொம்பவே ஒஸ்ட்டாக நடந்துக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு பசிக்க ஆரம்பிச்சிருது. அத்தை சாப்பிட்றதுக்கு என்னங்கத்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாத்த ரொம்பவே பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆ இதோ உட்காருங்கப்பா எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா கிச்சனுக்குள்ளே போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. கூடவே நம்ம காவேரியுமே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. விஜயகுமரன் ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு விஜயகுமரன் கிட்ட விசாரிக்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் எப்போ பிளான் பண்ணீங்க, என்னெல்லாம் நடந்துச்சு, ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு சும்மா நடிக்காதடி, உன்கிட்ட சொல்லாமலேயே இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு வந்து சொன்னாலுமே இங்கே கங்கா வந்து அதை கொஞ்சம் கூட நம்பவே மாட்றாங்க. சும்மா நடிக்காத, தெரியாமல் இருக்கிறவளா இப்படி கேஷுவலாக இருப்பா, எதுவுமே பதட்டம் இல்லாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எதுவுமே நடக்காத மாதிரி தைரியமாக இருக்க காரணம் நான் விஜய் மேலே வச்சுருந்த நம்பிக்கை தான்க்கா. விஜய் ஹீரோக்கா. நீ சொன்னதுக்கப்புறம்தான் கால் பண்ண சொன்னேன்ல மாமாவுக்கு, அப்போது கால் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கே விஷயத்த வந்து விஜய் வந்து சொன்னார். அது வரைக்கும் எனக்கு சத்தியமாக எதுவுமே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே விஜய் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே நம்ம கங்காவுக்கு அப்படியே வயித்தெரிச்சலாக இருக்குது. ஓ ஹீரோ எதுக்கு ஜெயிலுக்கெல்லாம் போகணும், இப்போ தான் இப்படி கொஞ்ச நாள் முன்னாடி ஜெயிலுக்குள்ளே தானே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குத்தி பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி அதுக்குமே தரமான பதிலடி வந்து கொடுத்துறாங்க. எப்படினாலும் ஒரு ஹீரோவாக இருந்தால் வெளி ஜெயிலுக்குள்ளே போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயை கொஞ்சம் கூட விட்டு தராமல் பேசுகிறாங்க. இதனால் கங்காவுக்கு இன்னுமே கொஞ்சம் கோவமாக தான் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் இருந்துக்கிட்டு கங்கா காவேரிக்கு எதுவுமே தெரியாது, இந்த விஷயத்தை நாங்கள் வந்து சீக்ரெட்டாக வச்சுக்கிட்டோம், வீட்டுக்கு யாருக்குமே தெரியக்கூடாது, இதை முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருந்திருப்பீங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்திருப்பீங்களே, அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி மனசுக்குள்ளேயே குமரனை பிடிச்சி அப்படியே செம்மையாக வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. எல்லார் முன்னாடியும் திட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வாங்க உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதா பாட்டி இருந்துக்கிட்டு அந்த பசுபதி காலில் வந்து விழுந்துட்டான்ப்பா, இதை அப்பா எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல, அப்படியே எல்லாமும் கனவு மாதிரி இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பண்ண வச்சது யார், நாங்கள் தான் எல்லாமும் வந்து அவனை செய்ய சொன்னோம், அதனால தான் இப்படிலாம் வந்து செஞ்சான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பசுபதி அப்படியே அழ விட்டுட்டோம்ல, கத்தி கத்தி கதறணுன்னா அதை பார்க்கும்போதே அப்படியே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தை அவன் கஷ்டப்படுத்தியிருப்பான், இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து அவனை மொத்தமாக வச்சு செஞ்சுட்டோம் அப்படின்னு வந்து நம்ம விஜயகுமரன் ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம பாட்டி ஒரு பக்கம் சந்தோஷப்பட, காவேரி சாரதாமெல்லாம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏனோ தெரியல, இந்த கங்கா மட்டும் அப்படியே முகத்தை உருனே வச்சுட்டு இருக்கு. நம்ம விஜயுமே வந்து கங்காவை வந்து நோட் பண்ணுறாங்க. கங்கா கிட்டேயே வந்து நேரடியாக கேட்குறாங்க, என்னாச்சு உங்களுக்கு, எதனால பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, நீங்கள் பண்ண விஷயத்தை பற்றி தான் எனக்கு ரொம்பவே இதாக இருக்குது, பயமாக இருக்குது. அந்த பச பசுபதி இதுக்கப்புறம் என்ன பிரச்சனையை கொடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் நிம்மதியாக கூட இருக்க முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க கங்கா, இதெல்லாம் நினச்சி நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சிங்கம் மாதிரி நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிற இருக்கிறப்போ நீங்கள் எதுக்காக பயந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்லுவீங்க, ஆனாலும் அந்த பசுபதி வந்து ரொம்பவே மோசமானவன். அவன் எவ்வளோ பண்ணியிருக்கிறான் தெரியுமா? அவன் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறான்னு சொல்லிட்டு யோசிக்கவே முடியலை. அந்தளவுக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறீங்க, அவனோட பையனை கடத்தி. அவன் இப்போ பயங்கர கோவத்தில் இருப்பான் இருப்பான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், ஆனால் இதுக்கப்புறம் அவன் எங்ககிட்ட மோதுறதுக்கே யோசிப்பான். அந்தளவு நாங்கள் அவனுக்கு பெரிய ஆப்பாக தான் வச்சுருக்குறோம் அவனோட பையனை கடத்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்கு மறுபடியும் நன்றி நன்றியெல்லாம் சொல்லி அப்புறம் நம்ம விஜய் ரொம்பவே உயர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும் இல்லைங்க அத்தை, என் கூட விஜய், நிவின், குமரன் ரெண்டு பேருமே இருந்தாங்க. அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இதை செஞ்சுருக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு எங்களை விட இதில் முக்கிய பங்கே நம்ம விஜய் தான், விஜய்க்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணுங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் குமரனோட பாண்டிங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. ரெண்டு பேரும் சாப்பாடெல்லாம் ஊட்டிக்கிறாங்க. க நம்ம குமரன் வந்து கங்காவுக்கு சாப்பாடு ஊட்டாமல் சாப்பாடு ஊட்டி கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாமல் இங்கே விஜய்க்கு தான் சாப்பாடு ஊட்டி அப்படியே ரொம்பவே பாசத்தை பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்த நிவின் கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களோட அம்மா, ஏன்ப்பா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, எதுக்காக இப்போ நீ வந்து என் அண்ணனோட பையனை கடத்துன, அண்ணன் அவ்வளோ கோவமாக இருக்கிறாரு என் மேலே, என்னை ஃபோன் போட்டு அப்படி தான் திட்டுனாரு, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஆ இனி எப்படி நம்ம அவங்க கூட வந்து உறவாட முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அவங்க கூட உறவாடையே வேணாம், அந்த பசுபதியெல்லாம் ஒரு ஆளா, அவன் உங்களுக்கு அண்ணன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாதீங்க, நீங்கள் வேணால் அண்ணன்னு சொல்லிட்டு சொல்லிக்கோங்க, ஆனால் எனக்கு அவன் மாமனே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் தானேப்பா, மற்றவங்க குடும்பத்துக்காக எதுக்கு நம்ம குடும்பத்தோட நீ இது பகை பகை வச்சுக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, உங்கள் அண்ணன் அவ்வளோ நல்லவன்லாம் கிடையாது, தேவையில்லாமல் காவேரியோட குடும் குடும்பத்தை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டான், எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டான், இன்னுமே வந்து பத்தலை போல். இப்போ கொடைக்கானலில் இருக்கிற காவேரியோட வீட்டையுமே வந்து அவன் வந்து பறிச்சுக்கிட்டான், அதுக்காக தான் நாங்கள் வந்து இது பண்ணோம், நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கேட்டு தான் பார்த்தோம், அப்போவே அவன் கொடுத்துருந்தா இந்த பிரச்சனைலாம் வந்திருக்காது, அதுக்கப்புறம் தான் அந்த ராகவை வந்து தூக்கணும். இப்போ கூட நாங்கள் வந்து பணம் கொடு அது கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலையில, நாங்கள் காவேரியோட வீடை மீட்டுட்டு அந்த ராகவுமே எதுவுமே பண்ணாமல் நாங்கள் திரும்பி மறுபடியுமே அனுப்பிச்சி விட்டுட்டோமே, இதில் எங்கள் த எங்கள் தப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் அவங்க அம்மாவுக்கு சூப்பரான ஒரு பதில் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம யமுனாவோட மனசு அப்படியே ஐஸ் கட்டி போட்ட மாதிரி அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. அந்தளவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க, அப்படியே சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க நிவின் பேசுனதெல்லாம் பார்த்துட்டு. இங்கே நிவினோட அம்மா இருந்துக்கிட்டு யமுனாவை பிடிச்சி திட்டுறாங்க, என் பையனும் நானும் சண்டை போடுறதும் உனக்கு அவ்வளோ சந்தோஷமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நக்கலாக நம்ம யமுனா வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. உனக்கு இருக்குடி, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உனக்கு நிவின் பெரிய அப்பா வைப்பான், பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்கா வந்து கோவத்தில் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு உடம்பு காலெல்லாம் வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன வேலை பார்த்தீங்க உங்களுக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க? என்ன கங்கா தெரியாத மாதிரி கேட்குற, கடத்தல் சம்பவம் தானே பண்ணோம், காலையில் போனவங்க இப்போ தான் வரோம், அவ்வளோ வேலை என்னெல்லாம் பண்ணோம் தெரியுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாரை கேட்டு நீங்கள் இப்படிலாம் ஒரு வேலை பார்த்தீங்க, இது எப்போ போட்டீங்க இந்த பிளான், என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. கங்கா நீ புரிஞ்சுக்கோ, இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக வந்து நீ என்னை போக போ போன்னு அனுப்பிச்சி விட்ருப்பியா? கண்டிப்பாக இல்லை இல்லை, அத்தை முகத்தை பார்த்தியா எவ்வளோ ஒரு சந்தோஷம், பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அத்தை எவ்வளோ மனசில் கஷ்டத்தை வச்சுக்கிட்டு அவங்க வெளியே காட்டிக்காமல் சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க நம்மளுக்காக, பாவம் அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா எதுனாலும் பேசிகிட்டு இருக்காதீங்க. ஏங்கங்கா மொத்த குடும்பமே சந்தோஷத்தில் இருக்கிறோம், ஆனால் நீ மட்டும் ஏன் இப்படி இஞ்சி திண்ட குரங்கு மாதிரியே உருன்னு இருக்கிற, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா, ஆ அடுத்து என்ன பிரச்சனை நடக்க போகுதோ அந்த பசுபதினால அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. உங்களுக்கு என்ன, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நீங்கள் தைரியமாக சுற்றுங்க. அடுத்து அந்த பசுபதி பாருங்க பெரிய ஒரு சம்பவமாக தான் பண்ணுவான், அப்புறம் தெரியும் உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா இப்படிலாம் நீ கண்டதை யோசிச்சுட்டு இருக்காத கங்கா. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பிளான் போட்டதெல்லாம் ரொம்ப நாள்லாம் இல்லை, நேற்று தான் இதை பற்றி பிளான் போட்டோம். இதுக்கு காரணமே விஜய் தான், விஜய் தான் அத்தை ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படினாலும் அந்த வீ வீட்டை மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். நாங்கள் கூட வந்து இதில் அந்தளவுக்கு பங்கு இல்லை, உண்மையாகவே விஜய் மாதிரி ஒரு பையன் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கிறது கொடுத்து தான் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனுமே பேச, அடச்சி வாயை மூடுங்க, நீங்களும் ஆரம்பிச்சிட்டிங்களா, இது வரைக்கும் என் அம்மா புராணம் தான் தாங்க முடியலை, கேட்டு கேட்டு காதெல்லாம் வலிச்சு போயிருச்சு, இப்போ நீங்களுமே விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருக்காதீங்க, எனக்கு கோவம் தான் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா தாயே, நான் உங்ககிட்ட எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படி இப்படின்னு ஏதோ பேசி நம்ம கங்காவை வந்து நம்ம குமரன் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் அண்டு காவேரி தான் அவங்க பேசிகிட்டு இருக்கிற விஜய் பண்ண விஷயத்துக்கு நம்ம காவேரி வந்து பார்த்தீங்கன்னா விஜயை ஹக் பண்ண, கிஸ் பண்ண, லவ் you சொல்ல அப்படியே தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னடி நீ காவேரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிற போல, என்ன உன் சந்தோஷத்துக்கு காரணம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி, ஆ தெரியாதா உங்களுக்கு, இன்னைக்கு என் விஜய் வந்து என் அம்மாவை ரொம்பவே சமா சந்தோஷப்படுத்திட்டாரு, அதை பார்க்கும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் அம்மாவும் பேசுகிறத கேட்கும்போது எனக்கு அப்படியே ஒரு அம்மா பையன் பேசுகிற ஃபீல் தான் ஆச்சு. உண்மையாவேங்க உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்க நான்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், நான்லாம் போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, செல்லம் உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியலை, ஏன்னா அந்தளவுக்கு நீ வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக பேச செய்ய அப்படியே போயிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் இருந்துக்கிட்டு நம்ம தாத்தா பாட்டி அன்எக்ஸ்பெக்டடாக இங்கே காவேரியோட வீட்டுக்கு வராங்க. வந்து வளகாப்பு விஷயத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசி ஒரு முடிவெடுத்துறாங்க. செவன் மந்த்தில் நம்ம காவேரி கங்கா ரெண்டு பேர்த்துக்குமே வளகாப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா பாட்டி நம்ம காவேரி விஜய்கிட்ட நல்லா பேசிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா கிட்ட விஷயத்த சொல்லும்போது தான் அவங்க அவங்களுக்கு சுத்தமாக இதில் விருப்பமே கிடையாது. இந்த மாதிரி தனித்தனியாக தான் வைக்கணும், எனக்கு கிராண்டாக பண்ணணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஒரு விதமாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேவலமாக, கேவலம்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, அவங்களோட ஒரு எதிர்பார்ப்பு ஆசை அதுவாக இருக்குது. ஆனால் காவேரிக்கு அந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமாயிடுது. ஏன்னா காவேரி சேர்ந்து பண்ணால் நல்லாயிருக்கும், அக்காவுக்கும் நமக்கும் ரொம்பவே ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஆனால் நம்ம கங்கா இப்படி பேசவுமே அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. ஆனாலுமே இங்கே நம்ம சாரதா சாரதா கிட்ட வந்து அக்கா ஆசைப்படுற மாதிரியே பண்ணிடலாமா தனித்தனியாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பசுபதி பட்ட அசிங்கத்துக்கும் அவமானத்துக்கும் பழி வாங்கணும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே துடிச்சு போயிட்டு இருக்கிறாரு. எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே பண்ணணும் அப்படின்னு இங்கே ராகவ் பசுபதி பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராகினி இருந்துக்கிட்டு இங்கே நம்ம காவேரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எதுக்காக இவ கால் பண்ணுறா, எதனாலும் நம்மக்கிட்ட வம்புழுக்கிறதுக்காக தான் கால் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன யமுனா எப்படி இருக்கிறாரு உங்கள் அப்பா பசு நல்லா இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்ன காவேரி ரொம்பவே திமுறா, எங்கள் அப்பாவை அடிச்சிருக்கிற, என்ன உன் புருஷன் அந்த நிவின் குமரன் எல்லா பேரும் சேர்ந்து எங்கள் அப்பாவை கதற விட்டுருக்குறீங்க, இதுக்கெல்லாம் அப்படியே உங்களை விட்டுருவோன்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கிறீங்களா நினச்சிட்டு இருக்கிறீங்களா, இருக்குது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பெரிய ஒரு ஆப்பா வைக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதை மட்டும் நீ நேரில் வந்து சொல்லியிருந்தனா உன் அப்பனை விட உனக்கு அடி பலமாக விழுந்திருக்கும். என்கிட்ட வாங்கினதெல்லாம் பத்தவே இல்லையாடி ராகினி, உனக்கு திருந்தவே மாட்டியா? மறுபடியும் மறுபடியும் எதுக்கு என்கிட்ட வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற? நீ நேரில் மட்டும் கிளம்பி வா, உன்னை நான் தர மட்டமாக ஆக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போது அந்த விஜய் உன் கூட இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ இவ்வளோ தைரியத்தில் வந்து பேசுகிற. கூடிய சீக்கிரத்தில் அந்த விஜய் உன்கிட்ட வந்து பிரிக்கிறேன்டி பாருடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடச்சி வாயை மூடு, நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஆ என்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே அந்த அஜயை கேவலத்துக்கு கல்யாணம் பண்ண. உனக்கு இருக்குடி, உனக்கு அதுக்கு மேலே இருக்குது, பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வர, என்ன காவேரி யார்கிட்ட தான் இவ்வளோ சத்தமாக கத்திக்கிட்டு இருக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாம் அந்த ராகினி தாங்க, ராகினி கால் பண்ணி ஏதோ உங்களையும் என்னையும் பிரிக்க போகிறாளாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறா. கொண்டா ஃபோனை கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. என்ன ஆ என் முன்னாடி மட்டும் நீ கிளம்பி வா, என்ன வாங்கினதெல்லாம் மறந்துட்டியா? உன் புருஷனுக்கு நான் கொடுத்ததெல்லாம், உன் புருஷனை மட்டும் என்கிட்ட பேச சொல்லு, அவ்வளோதான், அவன் பயப்படுவான். நீ என் பொண்டாட்டிக்கிட்ட இவ்வளோ தைரியமாக வந்து பேசுறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே நம்ம விஜய் ஃபோனை வாங்கி பேசினதுமே இங்கே பசுபதியை விஜய் அடித்த ஞாபகம் தான் வருது. அப்படியே ராகினி பம்மி பம்மி பேசுகிறாங்க. அப்படிலாம் நான் எதுவும் சொல்ல, நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ராதா அன்பு மூலம் எங்கள் தாத்தா பாட்டிக்கு தெரிய வருது. இப்போ வரைக்குமே விஜய் வந்து பசுபதி கிட்ட பிரச்சனை பண்ணாமல் இருக்கவே மாட்றான், அப்புறம் எப்படி அந்த பசுபதி அமைதியாக இருப்பான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் என்ன ஆச்சு? இப்போது விஜய் வந்து காவேரியோட வீட்டில் தானே இருக்கிறான், அவன் வாட்டில் தானே இருக்கிறான், அந்த பசுபதி கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் தானே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்க வேண்டியதான். இப்போ கூட அந்த பசுபதியோட பையனை கடத்தி வச்சு ரொம்பவே பிரச்சனை பண்ணியிருக்கிறான் விஜய் அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே கேட்டதுமே இங்கே தாத்தா பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை தான் சொல்கிறோம். இப்போ தான் ராகினி கால் பண்ணி அஜய் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறா. அஜய் வந்து ஃபோன் போட்டு சொன்னா ரொம்பவே பசுபதி வந்து விஜய் மேலே ரொம்ப ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் தான் அந்த விஜய் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறானோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டி வந்து ரொம்பவே புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இந்த மாதிரி டைம்லயாச்சும் அந்த பசுபதி கூட பிரச்சனை பண்ணாமலும் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி நீ ஃபீல் பண்ணாத, நான் பேசிக்கிறேன் விஜய்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே விஜய்கிட்டயுமே கால் பண்ணி பேசுகிறாங்க. ஏன்ப்பா விஜய் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அப்போது விஜய் இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் சும்மாலாம் அந்த பசுபதி கிட்ட பிரச்சனை பண்ணலை, இதுதான் காரணம். பாவம் கொடைக்கானலில் இருக்கிற காவேரி வீட்டை வந்து அவன் அபேஸ் பண்ணிட்டான், அதை எப்படினாலும் அவன்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்படி ஒரு பிளானை போட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிப்பா இதோட இதெல்லாம் விட்டுரு, ஏன்னா இப்போது நீ வந்து அப்பாவாக போகிற, சரியா பொறுப்பாக இரு, எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாதா அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாரு. இங்கே அன்பு ராதா இருந்துக்கிட்டு ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறாங்க. அந்த வீட்டில் விஜய் இருக்கிற வரையும் கண்டிப்பாக வந்து எதுனாலும் ஒரு பிரச்சனை பசுபதி கிட்ட பண்ண தான் செய்வான், சீக்கிரமே விஜய் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் வரணும் அதுக்கு எதுனாலும் ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க.
இவ என்ன நம்ம ஒன்று ஒரு கணக்கு போட்டால் இவ எல்லாத்தையும் கெடுத்து விட்ருவா போலயே, அந்த விஜய் அங்கே இருக்கிறதா நல்லது, அதுக்குள்ளேயும் நம்ம இந்த சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அல்பமாக ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட வீட்டில் வந்து வாடகை பிரச்சனை தான் போயிட்டுருக்குது. இங்கே நம்ம குமரன் வந்து பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட வாடகை பணத்தை கொடுக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க சாரதா கிட்ட வந்து கொடுக்கவே இல்லை. இங்கே நம்ம மாமி இருந்துக்கிட்டு வீட்டு வாடகை கேட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. இங்கே உடனே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு ஆ ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் வந்து நாளைக்கு கொடுத்துறோம் மாமி அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாமி எதுவுமே பிரச்சனை பண்ணாமல் அவங்கக்கிட்ட பேசிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்ததுக்கப்புறம் நம்ம சாரதாம்மா வந்து கேட்குறாங்க, குமரன் இந்த மாதிரிப்பா வீட்டு வாடகை கேட்டு மாமி வீட்டுக்கு வரையுமே வந்துட்டாங்க, ரொம்பவே சங்கடமாக போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே குமரனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்னத்தை என்ன சொல்கிறீங்க, நான் வீட்டு வாடகை ரெண்டு நாளுக்கு முன்னாடியே கங்கா கிட்ட கொடுத்துட்டேனே, உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுக்கலையா இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படியே கங்கா அமைதியாகவே இருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் விஜயும் இருக்கிறாங்க, காவேரியும் இருக்கிறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு என்னடி நான் கேட்டப்போ கூட நீ எதுவுமே இதை பற்றி சொல்லலை, இப்போ தம்பி உங்ககிட்ட பணத்தை கொடுத்ததா சொல்லுது அப்படின்னு வந்து சொ கேட்குறாங்க. உடனே இங்கே கங்கா இருந்துக்கிட்டு ஆமாம் கொடுத்தாரு, ஆனால் நான் செலவு பண்ணிட்டேனே, எனக்கு வந்து அது இதுன்னு சொல்ல சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, அதனால வந்து நான் அந்த அமௌண்ட்டை செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் நம்ம சாரதாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. எங்கள் குமரன் இருந்துக்கிட்டு என்ன கங்கா அப்படி என்ன செலவு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஓ நான் என்ன செலவு பண்ணாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் பண்ணணுமா, எனக்கு பர்சனல்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தேவையில்லாமல் சீன்லாம் க்ரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டு வாடகைக்கு என்ன பண்ணுறது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் வந்துட்டு கேட்கும்போது ஏன் நம்ம மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிறோமா, வேறு யாருமே இந்த வீட்டில் இல்லையா, சில பேர் இந்த வீட்டில் வேலை வெட்டிக்கு போகாமல் கூட இருக்க தானே செய்கிறாங்க, நம்ம எல்லா செலவுமே எல்லா செலவுமா நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து விஜயை ஒரு மாதிரி பேசிடுறாங்க. இங்கே விஜய்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. கங்கா நம்மளை தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு மாதிரி சேட் ஆயிடுறாரு. இதை பார்த்த காவேரிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்னக்கா இப்போ என்ன சொல்ல வர, இப்போது நானும் விஜய் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அது அதனால தானே, அதுக்காக வந்து நீ ஏன் முன்னாடியே விஜய் இப்படிலாம் கேவலமாக பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இதுக்கப்புறம் இப்படிலாம் நீ பேசுனா அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்டி ஆ நான் ஒன்றும் பொய் சொல்லலைல்ல, உண்மையை தானே சொல்கிறேன், எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்தால் போதும், எல்லாம் இருக்குது, சாப்பாடு செலவு, வீட்டு செலவு, எவ்வளோ செலவு இருக்குது, அதெல்லாம் யோசிக்கணும், யோசித்து எதுனாலும் வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கங்கா ரொம்பவே பார்த்தீங்கன்னா நம்ம கா விஜயை ஒரு மாதிரி தான் பேசுகிறாங்க. இதை வந்து கா காவேரினால தாங்கிக்கவே முடியலை. சாரதாம்மா பாட்டி கூட குமரன் எல்லாருமே கங்காவை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன கங்கா உனக்கு பைத்தியம் பிடி பிடிச்சி போச்சா, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அத்தை நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, விஜய் அவள் அப்படிதான், நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க, நான் எப்படினாலும் வாடகை பணத்தை ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இங்கே ஆனாலுமே வந்து இங்கே கங்கா இருந்து நீங்கள் எதுக்கு கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்க தேவையில்ல, சரிங்களா, பிரிச்சுக்கலாம், நம்ம இவ்வளோ கொடுக்கணும் அவங்க இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கங்கா என்ன பேசிகிட்டு இருக்கிற, அவங்க என்ன வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, என்ன குமரன் இப்போதைக்கு வந்து வேலை தேடிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, சும்மா தண்டமெல்லாம் யாரும் வீட்டில் இருந்துட முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு கோவம் வந்து இங்கே க கங்கா கன்னத்துலேயே அறைய போயிடுறாங்க. உடனே நம்ம விஜய் ரொம்பவே ஷாக் ஆகி, என்னால் எதுக்கு நீங்கள் சண்டை போட்டுக்க வேணாம் காவேரி, விடு காவேரி, நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வீட்டு வாடகை கொடுத்துக்கலாம், அவங்க சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் காவேரியினால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அக்கா நீ வேணும்னு தான் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற, நீ பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, ஏன் நீ எல்லாம் சி என்ன ஜென்மமோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ பிடிக்கலையா, பிடிக்கா பிடிக்காம தான் போகும், உண்மையை சொன்னா இந்த மாதிரி வந்து கோவம் தான் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரனுமே வந்து கங்கா மேலே கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. கங்கா வாயை மூடிடு, இதுக்கப்புறம் எதனாலும் பேசினேன் என் கையால் நீ கண்டிப்பாக அடி வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அடிங்க அடிங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே கங்காவே வந்து குமரனை அடிச்சிடறாங்க. உள்ளே போ ஒழுங்கா எதுவும் பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே அடுத்தடுத்து பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கங்காவை குமரன் அடித்ததில் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.